அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. கடந்த 3 வெள்ளிக்கிழமையாக நம்ம சூரா அல் கஹ்ஃபுடைய விளக்கத்துடைய பகுதிகளை தான் பார்த்துட்ருக்கோம். இன்னைக்கு நம்ம கடைசி பகுதியான part-4 DhulQarnayn அப்படின்ற ஒரு மன்னருடைய பயணத்தை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துல்கர்னைன் அப்படின்னா 2 கொம்புகளுடையவர் அப்படின்றது அர்த்தம். அவர் வந்து பல நூற்று ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ஒரு சக்தி வாய்ந்த நீதியுள்ள அரசர். அவர் வந்து தன்னுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதிகள் மட்டும் இல்லாமல் உலகத்தின் மூலை முடுக்குகளையும் பயணம் செய்து நீதியை நிலைநாட்டினவர். மக்களுக்கு உதவியும் செய்வார் அவர். அல்லாஹ் வந்து அவருக்கு பெரும் வல்லமையும் ஒவ்வொரு பயணத்திலும் தேவையான வசதிகளையும் அறிவையும் அவருக்கு வழங்கியிருந்தார். துல்கர்னைன் வந்து 3 பயணங்களை வந்து மேற்கொள்றாரு. முதல் பயணம் அது என்னன்னு பார்க்கலாம். அவருடைய முதல் பயணம் வந்து மேற்கு நோக்கி பயணிக்க தொடங்குறாரு. அவர் வந்து தன்னுடைய பயணத்தை தொடர்ந்துட்டே இருக்கும்போது அது முடிகிற டைம்ல சூரியன் மறையவது போல தோன்றும் ஒரு இடத்திற்கு வந்து அவர் சேர்றாரு. அங்க வந்து ஒரு மண் கலந்த நீரூற்று இருக்குது. அந்த பகுதியில தான் ஒரு சமுதாயத்தினர் வந்து வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஆனா அந்த சமூகத்தை சேர்ந்த மக்கள் வந்து அநீதி இழைத்தவர்களாகவும் நம்பிக்கை குறைவானவர்களாகவும் இருந்தாங்க. அதனால வந்து அல்லாஹ் கிட்ட இருந்து துல்கர்னைனுக்கு ஒரு கட்டளை வருது. நீங்க விரும்பினா அந்த மக்களை வந்து தண்டிக்கலாம், அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு நல்ல விதமா நீ உதவலாம் அப்படின்னு ஒரு கட்டளை வருது. ஆனா துல்கர்னைன் வந்து நீதியுள்ளவர் அப்படின்றதுனால ஒரு முடிவு எடுக்கிறாரு. அநியாயம் செய்பவர்கள் வந்து தண்டிக்கப்படுவார்கள், பின்னர் மறுமையில் வந்து அவங்களுக்கு வந்து மிக கடுமையான தண்டனையை சந்திப்பார்கள் அப்படின்னு சொல்றாரு. நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்களை செய்யறவங்களுக்கு அவர்களுக்கு நற்கூலி வழங்கப்படும், மேலும் அவங்களுக்கு வந்து எளிதான அப்புறமேட்டு கண்ணியமான வாழ்க்கை உறுதி செய்யப்படும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அந்த இடத்துல அவர் வந்து நீதியுள்ள அரசராக அவர் நடந்துக்கிறாரு. இரண்டாவது பயணம் அதுக்கப்புறம் தொடங்குது. இரண்டாவது பயணம் வந்து கிழக்க நோக்கி அவர் பயணம் செய்கிறாரு. அங்கே வந்து சூரியன் உதிக்கும் இடத்துல வந்து எல்லைக்கு வந்து அவர் சேர்றாரு. அங்கே வந்து வேறு ஒரு சமூகத்தில் மறுபடியும் அவர் பார்க்குறாரு. அந்த மக்கள் வந்து மிகவும் எளிய முறையில் வந்து வாழ்ந்துட்டு வந்தாங்க. வீடுகளோ இல்லை கூரைகளோ இல்லாமலும், அதுக்கப்புறம் இந்த சூரிய ஒளியிலேருந்து தங்களை காத்துக்கொள்றதுக்கு எந்த அவங்கக்கிட்ட எதுவுமே இல்லை. திறந்த வெளியில அவங்க வசித்து வந்தாங்க அவங்க. அதனால துல்கர்னைன் வந்து அவங்களுக்கு உதவ வந்து நினைச்சாரு. அவங்களோட வாழ்க்கை சூழலை மேம்படுத்துவது தான் அவருடைய நோக்கமாகவும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் துல்கர்னைன் எங்கே போனாலும் அங்கே இருக்கிற மக்களோட நிலைமையை பார்த்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்து நீதியுடன் ஆட்சி செய்து கொண்டுட்டே வந்துட்டு இருந்தாரு. அப்புறம் மூணாவது பயணம் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் மூணாவது பயணம் வந்து வடக்க நோக்கி அவர் பயணம் செய்கிறாரு. அங்கே வந்து 2 பெரிய மலைகளுக்கு இடையில அமைந்த ஒரு பள்ளத்தாக்குக்கு வந்து சேர்றாரு. அந்த பள்ளத்தாக்கின் மறுபக்கத்தில் வந்து ஒரு சமுதாயத்தினரை வந்து அவர் பார்க்குறாரு. அந்த மக்கள் வந்து துல்கர்னைனுடைய பேச தெரியாத ஒரு மொழியில அவங்க பேசுகிறாங்க. அவரோட துல்கர்னைனுடைய மொழியை இவங்களால புரிஞ்சு கொள்ளவே முடிய மாட்டேங்குது. இருந்தாலும் அவங்க வந்து ஒரு செய்கை மூலியமாக ஒரு கோரிக்கை அவங்க முன் வைக்கிறாங்க. அதாவது என்னன்னு வைக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி எங்கள் பூமியில வந்து யாஜூஜ் மாஜூஜ் அப்படின்ற ஒரு கூட்டத்தினர் வந்து ஃபசாது செய்கிறாங்க, அப்புறமேட்டு குழப்பம் விளைவிக்கிறாங்க. அதனால எங்க மக்களுக்கும் அந்த கூட்டத்திற்கும் நடுவுல ஒரு தடுப்புச் சுவரை நீங்க செஞ்சு கொடுக்கணும், அதுக்கான தொகையை நாங்க உங்களுக்கு அளிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க அந்த மக்கள். ஆனா துல்கர்னைன் வந்து ரொம்ப கம்பீரமா என்ன சொல்றான்னா, எனக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கும் வல்லமையே போதும், எனக்கு உங்கள் பணம்லாம் வேண்டாம், ஆனா உங்களுடைய உடல் உழைப்பு எனக்கு வேணும், நான் உங்களுக்கும் யாஜூஜ் மாஜூஜ் இடையே ஒரு வலிமையான தடையை வந்து நான் அமைத்து தரேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறமேட்டு உறுதியான தடுப்புச் சுவரை வந்து அவங்க கட்ட ஸ்டார்ட் பண்றாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தடுப்புச் சுவர் எப்படி கட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இரு மலைகளின் சரிவுகளுக்கும் இடையே இரும்பு துண்டுகளை அடுக்கி அதுக்கு நடுவே வந்து தீ மூட்டி அதை வந்து உலைக்களம் போல சூடாக்கி அந்த இரும்பு துண்டுகள் வந்து செந்நிறமாக கொதித்த போது என்ன பண்றாங்கன்னா, உருக்கப்பட்ட செம்பை கொண்டு அந்த தடையின் ஒவ்வொரு இடுக்குலையும் அதுக்கப்புறம் அதுல எங்கெங்க கேப் இருக்கிறோ அங்கெல்லாம் ஊத்துறாங்க. ஊத்துனதுக்கப்புறம் அந்த செம்பும் இரும்பும் வந்து சேர்ந்து உலகத்திலேயே ரொம்ப வலிமையான ஒரு சுவரா அது மாறுது. அந்த சுவர்ல வந்து யாஜூஜ் மாஜூஜ் கடந்து வர முடியாத ஒரு உறுதியான தடையா அது மாறிடுது. என்னதான் அவர் ஸ்ட்ராங்கான ஒரு சுவரை அவர் கட்டியிருந்தாலும் அவர் கொஞ்சம் கூட கர்வமே இல்லாம ரொம்ப பணிவோடு அந்த மக்கள்கிட்ட என்ன சொல்றாருன்னா, இது வந்து என்னுடைய வல்லமையால நான் அது கட்டல, இது என்னுடைய இறைவனுடைய கருணை. ஆனா ஒரு காலம் வரும், என் இறைவனுடைய வாக்கு நிறைவேறும் போது இந்த தடுப்பு சுவர் வந்து அவர் தரைமட்டமாக்குவார், இறைவனின் வாக்குறுதி நிச்சயமாக உண்மையானது அப்படின்னு சொல்றாரு. இப்படிதான் துல்கர்னைன் வந்து உலகின் 3 வெவ்வேறு மூலைகளுக்கும் பயணித்து அங்க நீதியை நிலைநாட்டி மக்களுக்கு உதவிகளையும் செஞ்சு தன்னுடைய பணியை சிறக்க இறைவனுக்கு நன்றி சொல்லி முடித்தார். இந்த கதையிலிருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல ஆட்சியாளர் எப்படி தன்னுடைய அதிகாரத்தை இந்த உலகத்துக்கு வந்து நன்மையா நம்ம பயன்படுத்த வேணும், அப்புறம் மக்களுக்கு எப்படி உதவணும், அது மட்டும் இல்லாம அனைத்தும் அல்லாஹ்விடம் மட்டுமே நம்ம ஒப்படைக்க வேண்டும் அப்படின்றது இந்த கதையிலிருந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இதோட இந்த சூறாவுடைய விளக்கம் இதோட முடியுது. இந்த சூறா வந்து என்னதான் சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழும் உலகில் எதிர்கொள்ளும் முக்கிய சவால்களிலிருந்து இறை நம்பிக்கை, செல்வம், அறிவு, அதுக்கப்புறம் அதிகாரம் எப்படி வந்து நம்மளை பாதுகாத்து கொள்வது அப்படின்றது தான் இந்த சூறா நமக்கு வழிகாட்டுது. அது மட்டும் இல்லாமல் இந்த 4 சோதனைகளும் நம்ம எப்படி கடக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் சபர், அதாவது பொறுமையாக இருக்கணும். என்ன நடந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய சோதனையாக வந்தாலும் சரி, நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஏன்னா பொறுமையாக இருக்கவங்களோட தான் அல்லாஹ் வந்து உங்க கூடயே இருப்பான். அடுத்தது பணிவு. நம்ம எவ்வளோ பெரிய பொசிஷனில் இருந்தாலும் நம்ம ரொம்ப பணிவோடு இருக்கணும். அதுக்கப்புறம் அல்லாஹ் இடத்துல இருக்கிற நமக்கு நம்பிக்கை. எவ்வளோ பெரிய தீய நமக்கு வாழ்க்கையில் நமக்கு நடந்தாலும் நம்ம அல்லாஹ்விடம் வந்து நம்பிக்கையாக இருக்கணும். அதுக்கப்புறம் முக்கியமானது மறுமையை இலக்காக கொண்ட நற்செயல்கள் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும் நம்மளுடைய வாழ்க்கையில. ஏன்னா இந்த உலகத்துல நம்ம என்ன நற்செயல்கள் செய்கிறோமோ அதுதான் வந்து நம்ம மறுமைக்கு வந்து வெற்றிக்கான காரணமா இருக்கும். ஸோ இனிமேல் நம்ம எல்லாரும் இன்ஷா அல்லாஹ் இது எல்லாமே நம்ம லைஃப்ல நம்ம ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம் இன்ஷா அல்லாஹ். நெக்ஸ்ட் வீடியோல நம்ம அடுத்த சூறாக்கான விளக்கத்தை பார்க்கலாம். அது வரைக்கும் ஜஸாக்கல்லாஹு கைரான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.